அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார் நம்ம கூட இன்னைக்கு இணைஞ்சிருக்கிறவங்க திருவனந்தபுரத்துல இருந்து ALP ஜோதிடர் ஸ்ரீ குரு டாக்டர் உமா வெங்கட் மாமா அவங்க. வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம மக்களுக்கு ரொம்ப தேவையான ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு நிகழ்வை பத்தி பேசுவோம். எல்லாருக்குமே தொழிலில் வெற்றி பெறணும்னா நான் என்ன பண்ணணும், தொழிலில் வெற்றி பெறுவதற்கான யோகத்தை தெரிந்து கொள்வது எப்படி அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கேள்வியாகவே இருக்கு. பொதுவாக நம்ம இன்னைக்கு என்ன சொல்லலாம்னா, அவங்களுக்கு வெற்றி பெறுவதற்கு நிறைய சூழ்நிலைகள் காரணமாக அமையும். ஆனா அந்த தோல்விகள் வரக்கூடிய நிகழ்வுங்கிறது ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அதனால இந்த இடத்துல இந்த லக்னம் போகும்போது இந்த கிரகங்கள் இருந்தா அவங்களுக்கு கண்டிப்பா தொழில் செய்யாதீங்க, அல்லது ரொம்ப கவனமா இருங்க, ரொம்ப கவனமா நடந்து போங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நமக்கு தோல்வி இல்லாம இருந்தாலே நம்ம ஓரளவு ஜெயிச்ச மாதிரி தானே.
கண்டிப்பா
அந்த மாதிரி மட்டும் அவங்களுக்கு சில டிப்ஸ் மாதிரி ஏதாவது ஒரு சில நிகழ்வுகளை கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா மேம். இந்த தொழில வெற்றி வெற்றி அடைவதற்குண்டான இந்த கிரகம் இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல வெற்றி கிடைக்காது அப்படிங்கறது கூட நீங்க எழுதி வச்சுக்கோங்க.
கண்டிப்பா.
இப்ப உதாரணமாக Simmam,
சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்திற்கு இந்த சொந்த தொழில் சரிப்படாதுன்னா அதுக்கு என்ன கிரகம் எங்க இருக்கணும்?
இந்த சிம்ம லக்னம் பாத்தீங்கன்னா சூரிய பகவானை, நம்ம லக்னாதிபதி சூரிய பகவானையே எடுத்துக்கலாம்.
ம்
அவர் வந்து சிம்ம லக்னத்துக்கு Dhanusu ராசியில இருந்தாரு, அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரச்சனைகளை கொடுப்பாரானா கண்டிப்பாக அங்க கொடுப்பாரு, கண்டிப்பா கொடுப்பாரு.
ம் இப்ப Thulam ல இருந்தா கொடுக்க மாட்டாரா? கண்டிப்பா கொடுப்பார்.
Thulam ல இருந்தாருன்னா அவர் வந்து கேட்கவே வேண்டாம்.
வச்சு செய்வார்னு சொல்லுவாங்கல்ல, இந்த தொழில்ல வச்சு செய்யக்கூடியது என்னன்னா, இந்த மூணாவது வீட்லயும் அஞ்சாவது, உதாரணத்திற்கு நம்ம சொல்லணும்னா சிம்ம லக்னத்திற்கு இந்த Thulam லையும் Dhanusu விலையும் சூரிய பகவான் இருந்துட்டா லக்னாதிபதி தானே, நல்ல இடத்துல அஞ்சாம் இடம்ங்கிறது நல்ல இடத்துல தானே.
ஆ ஆமா, Thulam முயற்சி பண்றேன் முயற்சி பண்றேன்னு தொழில்ல குருட்டுத்தனமான ஒரு முயற்சிங்கிறது பண்ணுவாரு.
ம்
என்ன ஆரம்பிக்க போறோம், என்ன செய்ய போறோங்கிற எந்த ஒரு முன்னிறுதல் எதுவுமே இருக்காது.
ம்
ஆனா செய்யணுங்கிற எண்ணம் மட்டும்தான் இருக்குது. அதுல தோல்விங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும், அவருக்கு முடியும்.
என்னால முடியும் என்னால முடியும் அப்படிங்கறதுலயே அவங்க போய் விழுந்துடுவாங்க.
இன்னும் ஒரு ஆசை, என்னோட ஆசை நான் அதை நிறைவேற்றணும், என்னுடைய ஆசை எத்தனை வருஷம் ஆசை எத்தனை வருஷம் நிறைவேறும், அதனால கஷ்டப்பட்டது அப்படிங்கிறத இங்க பார்க்கத்தான் வேணும்.
கண்டிப்பா. சரி, சூரியன் மட்டுமா? சந்திரன் இருக்கலாமா? தப்பு இல்லையா?
ஆஹ் அவர் விரையாதிபதி தானே. உதாரணமா மேஷ ராசியில சந்திரன் இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், விரயத்துக்காகவே நான் இதை செய்யணுங்கிறதுக்காக, எனக்கு இதனால பாக்கியம், அதனால நான் அதை செய்யறேன்னு சொல்லிட்டு அவரு செலவு பண்ணிட்டே இருப்பாரு அந்த பிசினஸ்க்காக.
ம் ம் சரி, மகரத்துல சந்திரன் இருக்காருன்னா எப்படி இருக்கும்?
தான் மாத்திரம் கெட்டு போகிறதுங்கிறது கிடையாது.
ம்
அந்த கும்பராசியில மகரத்தைங்கிறதோட கும்பராசியில சந்திரன் உட்காந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நண்பர்கள் பேச்சு தான் அவருக்கு ஆதாயம்.
ம்
இவங்க கெட்டு போறதுக்கு அவர் நண்பர் தான் காரணம்.
கண்டிப்பா
ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டா நட்பே துணைன்னு சொல்லுவாங்க. பிசினஸ்ல அந்த நட்பு தான் அவங்களுக்கு எதிரி அப்படிங்கிறது அவங்களுக்கு அங்க தெரியாது.
கண்டிப்பா.
அந்த நட்புனாலேயே பிரச்சனை அப்படிங்கிறது கொடுக்குமானா கண்டிப்பாக அவங்களுக்கு கொடுக்கும்.
அதுவும் இந்த நேரத்துல அவங்களால ஸ்ட்ராங்காவே இருக்க முடியாது. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா இவங்களுக்கு அந்த பூர நட்சத்திரம் நடக்கும்போது லக்னாதிபதி பூரத்துல இருக்கும்போது சந்திரன் அந்த பாவகத்துல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே அது என்ன சொல்றது, தண்ணியில தத்தளிக்கிற மாதிரியான அவங்க நிலைகளை நம்ம பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லலாம்.
ம்
ஏன்னா தவிச்சு போயிடுவாங்க. ஏதாவது ஒரு கப்பல்ல போயிட்டு இருக்கும்போது கவுல போகக்கூடிய நேரம் ஏதாவது ஒரு துடுப்பு கிடைச்சிட்டாதானே அவங்க துளாவுவாங்க. ஆனா அந்த துடுப்புக்கு பதிலா இரும்பு வந்து இழுத்துக்கிட்டு போயிடும் அப்படின்னு சொல்லலாம்.
துடுப்பை எப்படி
அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை தான் அவங்களுக்கு சந்திக்கிறாங்க.
சந்திக்கக்கூடிய தன்மைங்கிறது இருக்குது.
கண்டிப்பா. அதனால சிம்மத்தை பொறுத்தளவுல லக்னாதிபதியான சூரிய பகவானும் பன்னிரெண்டாம் இடத்தின் அதிபதியான சந்திர பகவானும் உங்களுக்கு இந்த இடங்கள்ல இருந்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. தொழில் செய்வதை நிறுத்தி விடுங்கள். அதுவே உங்களுக்கு ஒரு பணத்தை பாதுகாக்கக்கூடிய வழிமுறை அப்படின்னு சொல்லலாம்.
மேம், உங்கள்கிட்ட ஒரு கேள்வி.
ம்
இப்போ நம்ம தொழில் ஆரம்பிக்கலாமான்னு கேட்டிருக்கீங்க. நிறைய நண்பர்கள் இதே கேள்வியை கேட்பாங்க.
ம்
நாங்கள் ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டோம், இப்போ எங்களுக்கு இந்த லக்னம் போகிறது என்ன பண்றதுன்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க.
கண்டிப்பா.
அப்போ அவங்களுக்கு என்ன பதில் சொல்றது?
இப்ப இந்த முழு நிகழ்வுமே நம்ம இந்த வீடியோ முழுசா அவங்க பார்த்தாங்கன்னாவே இந்த ஒவ்வொரு லக்னத்துக்கும் பன்னெண்டு லக்னத்துக்கும் இப்ப பார்க்க போறோம். அப்போ ஒரு லக்னம் போகும்போது இந்த கிரகம் நல்லா இல்லை, நம்ம சொல்லக்கூடிய இடங்கள்ல இல்லைனாவே அது நல்லா இருக்குன்னு தான் அர்த்தம். அப்போ அவங்க வந்து அந்த தொழிலை பண்ணிக்கலாம். ஏன்னா இப்ப இவங்களுக்கு எப்ப வேணாலும் எந்த லக்னம் வேணாலும் டிராவல் பண்ணுவோம். அட்சய லக்னத்துல இந்த வீடியோவை அவங்க எப்போதுமே பார்த்துக்க முடியும். அப்படி பார்த்துக்கும் போது இப்போ இப்ப சிம்ம லக்னத்துக்கு சரியில்லை, சூரியனையோ சந்திரனோ நல்லா இல்லை அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இப்ப அதே கடக லக்னம் போகும்போது நம்ம சொன்னோம் இல்லையா, இப்ப அதை ஃபாலோ பண்ணிக்க வேண்டியதானே. அதுல நல்லா இருக்கு அப்படின்னா மட்டும்தான் நம்ம சொல்றது நூத்துக்கு நூறு அவங்களுக்கு வேலை செய்யும். இந்த இடத்துல அந்த கிரகங்கள் இருந்தா கண்டிப்பா அதுல அவங்க பாதிக்கப்படுவாங்கன்னு. அப்படி அந்த இடத்துல இல்லைங்கிற போது கண்டிப்பா அவங்களுக்கு தொழில் நல்லாவே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம அவங்க புரிஞ்சுக்கணும்.
சரி, இதே இது நான் முதலீடு பண்ணிட்டேன், இப்போ நான் என்ன பண்றது?
ம் ம் இந்த
அவங்க அடுத்த கேள்வி கேட்பாங்க. நீங்க சொல்ற மாதிரி எனக்கு தெரியாதுங்க, நான் உங்க வீடியோ பார்த்து தான் நான் பார்த்துட்டேன், முதலீடுங்கிறது செய்துட்டேன், நான் இந்த ஒரு வருஷமா லாஸ்ட் ஒரு வருஷம் பண்ணிட்டேன், இது வெளியில வர முடியாத ஒரு தன்மையில இருக்கேன்.
அப்படி இல்லைங்க, வெளியில வர முடியாதுன்னா சொல்லாதீங்க. இந்த இடத்துல நான் என்ன சொல்றதுன்னா, இப்ப பங்கு சந்தையில ஒரு நிகழ்வு உண்டு. ஒரு பங்கு ஏறுதுன்னு நினைச்சு முதலீடு போட்டுருவாங்க. அது சல்லு சல்லுன்னு கண்ணு முன்னாடி, இதெல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷத்துல நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. கண்ணு முன்னாடி சர சர சரன்னு இறங்கும். அவங்க பைசா வந்து ஜீரோவை தொடும்போது, அதாவது ஒரு இருநூறு ரூபாய்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, அது ஐநூறுக்கு போகும்போது இன்னும் ஏறட்டும் இன்னும் ஏறட்டும் இன்னும் ஏறட்டும்னு வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அது ஏறாது. அப்படிதான் இவங்க தொழிலை லீஸுக்காவது விட்டுறலாமான்னு அவங்க முயற்சி பண்ணும்போது நம்ம போட்டதை விட ஒரு பத்து ரூபா கூட வந்தா கொடுக்கலாமேன்னு வச்சுட்டு இருப்பாங்க. சரி, இருக்க இருக்க வேலையாளு வாடகை கூலி அது இதுன்னு கொடுத்து குறையும் பாருங்க. அப்ப ஒரு நேரமாவது கூடிராதா? இந்த பங்குச்சந்தையில இறங்கு மார்க்கெட் இறங்கும் போது அவங்க மனநிலை அப்படிதான் இருக்கும். அது இன்னும் கொஞ்சம் பார்க்கலாம், இன்னும் கொஞ்சம் பொறுமையா பார்க்கலாம்னு ஜீரோ வர்ற வரையும் இவங்க கொடுக்கவே மாட்டாங்க. அப்ப என்ன பண்ணும், புத்திசாலித்தனம் என்பது என்னன்னா, எனக்கு பத்து ரூபா நஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, இதோட நம்ம வெளியில வந்துருவோம், இருக்கிறதையாவது காப்பாத்திக்குவோங்கிற எண்ணத்துக்குள்ள வந்துட்டாங்கன்னா இவங்க தப்பிச்சுக்குவாங்க.
கவனித்துக் கொள்ளவும். தொழில் முதலீடுகள் அப்படிங்கிறது பண்ணியிருந்தீங்கன்னா யார்கிட்ட கை மாத்தி விடுமோ விட முடியுமோ அதை விட்டுட்டு தயவு செய்து அதுல வெளியில வாங்க.
அதுல பத்தாயிரம் இருபதாயிரம் ஏன் பத்து லட்சம் இருபது லட்சம் நஷ்டமே ஆனாலும் பரவாயில்ல, அந்த நஷ்டம் இத்தோடாவது போட்டோம். ஒரு கோடி ரூபாய் நம்ம போட்டு தொழில் பண்ணியிருக்கேன், எனக்கு இருபதாயிரம் அங்க இருபது லட்சம் நஷ்டம் ஆகுதுன்னா பரவாயில்ல, இருபது லட்சம் தானே நஷ்டமாகுது, எண்பதை சேவ் பண்ண முடியும்.
பாக்கி எண்பது உங்களுக்கு சேவ் பண்ண முடியும்.
அதைத்தான் நீங்க யோசிக்கணும்.
ஏன்னா எண்பதும் போய் ஜீரோவாகி இல்லாம ஒண்ணுமே இல்லாம நான் நிக்கிறேன்னு சொல்லி நிறைய நண்பர்கள் எங்கள்கிட்ட கேள்வி கேட்டிருக்கிறாங்க.
இருபது நம்மளால
அதனால தான் இந்த பதிவுங்கிறது மறுபடியும் மறுபடியும் மேம்கிட்ட அழுத்தம் திருத்தமாக கேட்டது. பார்த்துட்டீங்களா, அதை விட்டுட்டு வெளியில வரக்கூடிய தன்மை எதுவோ வழி எதுவோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு பத்து பர்சன்டேஜ் நஷ்டமாச்சா பரவாயில்ல போட்டும், பாக்கி எயிட்டி பர்சன்டேஜ் நைன்டி பர்சன்டேஜ் நீங்க காப்பாத்திக்கிறீங்க, அந்த பணம் உங்களுக்கு அடுத்தது சேவ் ஆகி இருக்கும் அப்படிங்கிறத மாத்திரம் அவங்க தெரிஞ்சுக்கோங்க.
கண்டிப்பா, நிச்சயமா. நன்றி.
நன்றி,
மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.